வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள் வந்து இனியவை குறள் அதிகாரத்திலிருந்து பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பொருளாக ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியது தான். பணிவுடையவனாக, இன்சொல் உடையவனாக, இன்சொலனாக, இன்சொல்லை எப்போதும் தாங்கியிருப்பவனாக மாறுவது என்பது ஒருவருக்கு அதை போன்ற அணி வேறு வேறு எதுவும் இல்லை. அதை போன்ற அணிகலன், இணையான அணிகலன் வேறு எதுவும் இல்லை. ஒருவர் சூடக்கூடிய அணிகலன்களிலேயே மிக மிக உயர்வானது பணிவுடையவனாகவும் இன்சொல்லை உடையவனாகவும் இருப்பது. பெரிய வெறும் இனிஸ் இன்சொல் மட்டுமல்ல, அதில் பணிவு கலந்த இன்சொல். பணிவுடைய முதல்ல பணிவுடையவன், முதல்ல நிஜமான பணிவுடையவனாகவும் இன்சொல்லை உடையவனாகவும் இருப்பது என்பது ஒருவர் அணியக்கூடிய அணிகலன்களிலேயே மிக உயர்வானது. அதை தவிர அதை விட சிறந்த அணிகலன் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். எதையெல்லாம் அணின்னு சொல்றாருங்கிறது தனி ஒரு இது. கோடா சமன் தூக்கி சீர் சீர் சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் ஒரு பால் கோடாமை சான்றோர் கனின்னு சொல்வார். அதெல்லாம் அணிகலன், எதெல்லாம் அணின்னு சொல்லுவார். அந்த எல்லா அணியையும் விட உயர்வானது இந்த அணின்னு சொல்றார். நம்ம சமூகத்தில் ஜென்ரலாக அணிகலன்களை பற்றி பேசும்பொழுது ஒருவருக்கு அழகு சேர்ப்பது அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். இதுதான் அணி அப்படின்னு சொன்னால் இது ஒருவருக்கு அழகு சேர்ப்பது எது அப்படின்னு சொல்லி. ஆனால் ரொம்ப நம்மளுடைய சமூக கான்டெக்ஸ்டில் பார்த்தா இப்போ வரைக்கும் கூட ஒரு ஒரு அணிகலன் என்பது, ஒரு நகை என்பது ஒருவருக்கு வெறும் அழகு மட்டும் சேர்ப்பதா அப்படின்னா இல்லை இல்லை, ஒருவருடைய சமூக இடத்தை தீர்மானிப்பது. இன்னைக்கு கூட நம்முடைய திருமணங்களுக்கு போகும் பொழுது பெண்கள் வந்து அவங்க என்ன அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க. இதில் ஒரு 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 செயினுக்கும் ரெண்டு செயினுக்கும் இருக்கிற வித்தியாசம் இது எல்லாம் நம்முடைய நம்முடைய மனங்களில் ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி ஒருவருக்கு வெறும் அழகை மட்டுமல்ல மரியாதையும் ஈட்டி தருவது எது அப்படின்னு சொல்லி பணிவுடன் இன்சலனாக இருப்பது நீ அணிந்திருக்கக்கூடிய எந்த அணிகலனையும் விட உனக்கு மேலும் மரியாதையை ஈட்டி தருவது. ஒரு ஒரு சபைக்கு நீ செல்வதற்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட நான் வெர்பல் கியூ, ஒருவர் சொல்வது, நம்ம நம்ம ஒரு இடத்துல நாம் இருக்க போகிறோம், இங்கே அந்த இடத்துல நம்முடைய மதிப்பு நாம் செல்வதற்கு முன்னாடியே வந்து நாம் யாரிடம் என்று சொல்லலாம் தேவையில்லை. இது குணநலன்களாக கொண்டிருந்தால், பணி உடையவர்களாகவும் இன்சொல்லை உடையவர்களாகவும் இருந்தோமேயானால் நம்முடைய மதிப்பு நமக்கு முன்னால் செல்லும்.
அதனால தான் அணிகலன் சொல்றார். அதுலயும் இதை விட சிறந்த அணிகலன் இல்லைன்னு சொல்றார். இன்னொரு தடவை அந்த அணிங்கிற ஏன் அணி, அந்த கேள்வியை நம்ம கேட்கணும் கண்டிப்பா. இது இது ஏன் அணி அப்படின்னா, அது உன் உன்னை அழகுபடுத்துவது மட்டுமல்ல, உன்னுடைய மதிப்பையும் கூட்டுவது. அதுதான் அதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அந்த அணியை நம்ம ஒவ்வொரு நாளும் சூடியிருக்கோமா? சூடுவதற்கு வாய்ப்பு எல்லோரும் சூடுவதற்கு இது வந்து இது விலை கொடுத்து வாங்க வேண்டிய அணி கூட கிடையாது. ஒவ்வொரு இயல்பாகவே நாம் உருவாக்கி கொள்ளக்கூடிய அணி. இந்த அணியை உருவாக்கி சூடுகிறோமா அப்படிங்கிறது நம்ம நம்மளை நாமே கேட்டுக்க வேண்டிய கேள்வி. நண்பர்களே, சிந்திக்கலாம். மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.